வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன வரவேற்கிறேன். இது நம்ம நெய்க்காரப்பட்டி ஹைகோர்ட் பத்திரகாளியம்மன் கோயில் நிர்வாகஸ்தர்கள், மின்னோடும் பிள்ளைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அன்றைக்கி போன அன்றைக்கி ஒரு வீடியோவை எடுத்திருந்தோம். அவங்க பார்த்திங்கன்னா போட்டால் எல்லாம் இருக்குது. நெய்க்காரப்பட்டி ஹைகோர்ட் பத்திரகாளியம்மன் கோயில் நிர்வாகி ஸ்திரீகள், முன்னோடிகள், பெரிய தனங்கள் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க போட்டாவில் வீடியோவில் எல்லாத்துலேயும். சந்த சந்தனத்தால் பொட்டு வச்சு சாமந்தி பூவால் மாலை கட்டி, சந்தனத்தால் பொட்டு வச்சு சாமந்தி பூவால் மாலை கட்டி, கரகம் வருது கரகம் வருது பத்திரகாளி என்னையும் காப்பாற்ற வேணுமடி பத்திரகாளி, நீயும் காப்பாற்ற வேணுமடி பத்திரகாளி. தன்னை நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே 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 நன்னே.